மோடி எங்கள் டேடின்னார் ஒருத்தர். மிக முக்கியமா அவருக்கு டாடியா டாடியா எதுவுமே தெரியாது பூராமே. அவர் மோடி எங்கள் டாடினாரு. டாடின்னு சொன்னதே என்னாச்சு, உள்ள வந்துட்டான்
ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள். இந்த நாள் எந்த வகையிலே சிறப்புக்குரியது என்றால், கூட்டத்தில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களும் திராவிட நாடு இதழுக்கு உள்ள உலகம் முழுவதும் வாழக்கூடிய தமிழர்களுடைய உள்ளமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய ஆசிரியர் ஐயா அவர்களே, தந்தை பெரியாருடைய இன்னும் கேட்டா சுயமரியாதை இயக்கம், அதை தொடர்ந்து வந்த திராவிடர் கழகம், அதுல
அப்படின்னு. இப்ப மனு தர்மத்தை கொண்டு வர்றதுதான் மோடி ஆட்சி. அதுக்குதான் அமித்ஷா பாடுபடுறது. அதுக்காகவே நம்ம ஆளுங்க போய் அவர் காலில் விடுறாங்கன்னா, அவங்க அடிமையா இருக்கிறாங்க, அடிமை சாசனம் செய்யறாங்கன்னா இதை விட வெட்கக்கேடு என்ன? கொஞ்சம் கூட சூடு வேண்டாமா, சொரணை வேண்டாமா? நல்லா எடுத்து பார்க்கணும். எதுக்காக என்ன செய்ய போறீங்க? மீண்டும் நமக்கு அந்த ஆட்சி வந்தா நம்ம ஆட்சிக்கு கொஞ்சம் கொஞ்சமா வருவா. முதல்ல இப்போ எவ்வளவு கொடுமை அவங்களுக்கே தெரியல. தோழர்கள் நினைச்சு பார்க்கணும். அண்ணா திமுக எம்ஜிஆர் ஆதரிச்சார். திமுகங்கிறது அண்ணாவால ஆரம்பிச்சது. ஆனா அண்ணா பெயரை வைத்துக் கொண்டு ஆரம்பித்தது அது அண்ணா திமுக. இப்ப அண்ணா திமுக போய் அம்மா திமுக வந்து, அம்மா திமுகவும் பரவாயில்ல, அதாவது கொஞ்சம் இழுத்து ஆயிரம் கருத்து வேறுபாடு இருந்தா கூட அவங்க வந்து ஒண்ணு கேட்டாங்க, லேடியா மோடியான்னு கேட்டாங்க, லேடியா மோடியான்னு கேட்டாங்க. ஆனா இப்ப அங்க போனவர்கள் எப்படி இருக்காங்க, மோடி எங்கள் டேடின்னார் ஒருத்தர். மிக முக்கியமா அவருக்கு டாடியா டாடியா எதுவுமே தெரியாது பூராமே. அவர் மோடி எங்கள் டாடினாரு. டாடின்னு சொன்னதே என்னாச்சு, உள்ள வந்துட்டான். அதுதான மிக முக்கியம். எதுக்கு எதுன்னு வித்தியாசம் தெரிய வேண்டாமா ஐயா? மிக முக்கியமா பகுத்தறிவுங்கிறது என்ன, இதுதானே மிக முக்கியமா. அல்ல, இது பெரியார் மண் தான். பெரியார் மண்ணுங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். என்ன உதாரணம்னா, நீங்க நண்பர்கள் தெரிந்து கொள்ளணும். இப்ப இந்த சம்பவம் நடந்தது இல்லை, சம்பவம் நடந்த உடனே எல்லா கட்சிக்காரர்களும் கேட்கறாங்க, எல்லா கட்சிக்காரர்களும் கூட்டு சேர்ந்திருக்காங்க பாருங்க. அதிமுக இப்போ அண்ணா திமுக போய் அமித்ஷா திமுக ஆக்கி இருக்கிறாங்க, அடமான திமுக ஆக்கி இருக்கிறார்களே. அவர்களை பார்த்து என்ன கேட்கிறாங்க, ஏ பொதுவா இருக்கிறவங்க கேட்கிறாங்க, பெரியாரு அண்ணாவெல்லாம் சரி இவ்வளவு கேவலமா பேசுறது காட்டுறாங்க, அதுல நீங்க போய் கலந்துக்கிட்டீங்களா எப்படி, அது ஏன் அவங்க தலைமை கடுமையா கண்டனம் சொல்லலைன்னா அதுக்கு பதில் என்ன சொல்றாருன்னா, பிஜேபி காரரே என்ன சொல்றாருன்னா, ஆமா ஆஹ் நாங்க இந்து முன்னணி, நாங்க தான் ஒண்ணு, எங்க பிரிவுதான் அது அப்படின்னு அவர் சொல்லல. அதுக்கு பதிலா அது வேற ஒருத்தர் நடத்தினாங்க, பிஜேபி நடத்துற சொல்றாரு. அப்ப நீ பின்வாங்கினாலே என்ன அர்த்தம்? உனக்கு அதை தாங்குற சக்தி இல்லை. காரணம் அப்பவே நீ தோத்து போயிட்டேன்னு அர்த்தம். அதுதான் மிக முக்கியம். உங்களுடைய இன்னைக்கு கூட என்ன ஆசை, செய்தியாளர்கள் பாத்தீங்கன்னா சில பத்திரிகைகள்ல அவர் போயிட்டார், இவர் வந்துட்டார், இவர் பேசுறார், அவரோட இவர் வருவார், இவரோட அவர் போவார், எல்லாம் அறையிலேயே உட்கார்ந்துட்டு எழுதுங்க. அதுதான் மிக முக்கியம்.
எவரும் போக மாட்டார், எல்லாரும் இங்கதான் வருவாங்களே தவிர
இருக்கிறவங்களுக்கே இடம் கிடையாதுன்னு சொல்ற இடத்துல இருக்க, அதுதான் மிக முக்கியம். அதனால இங்க வந்து எதையும் நீங்க புதுசா வந்துடணும்னு நினைக்காதீங்க.